என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி தரவும் உன் அன்னை ஓம் சக்தி நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நான் உன்னிடம் கேட்பது வெறும் 3 நிமிடம்தான். அதை எனக்காக காணிக்கையாக கொடுப்பாயாக. அவ்வாறு நீ கொடுக்க நினைத்தால் உனது பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து போகும். உன் வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடும் என்று எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? கண்டிப்பாக மாறும். நீ சந்தோஷத்தில் இருக்கத்தான் போகின்றாய். அந்த நேரம் உனக்கு நெருங்கி வருகிறது. அதுவரை பொறுமையோடு காத்திரு தங்கமே. நிச்சயம் உன்னை நான் உச்சத்தை அடைய செய்வேன். என்னுடைய முழுமையான ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து விட்டது தங்கமே. அதனால் அந்த அற்புத நிகழ்வு காரணமாக முன்பு நடக்காததெல்லாம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. முன்பு தடுக்கப்பட்ட விஷயங்கள் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. உன் அடுத்த ஆசீர்வாதத்தை பெற நீ பிச்சை எடுக்கவோ அல்லது மன அழுத்தம் கொடுக்கவோ வேண்டியதில்லை. தட்டி போனது அனைத்தும் இப்பொழுது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. நீண்ட நாட்களாக உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். உன் பூர்வ ஜென்ம சாவக்கேடுகள் இப்பொழுது அனைத்தும் நான் விலக்கி நீ இழந்ததை அனைத்தும் மீட்டு உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும்படி நான் செய்கின்றேன். உன் வாயிற்கதவுகளை தட்ட விரைவில் நானே வருவேன். போன ஜென்மத்தில் நீ செய்த கர்மாவை தான் இந்த ஜென்மத்தில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கு துணையாய் எப்பொழுதும் இருப்பேன். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. எந்த கெடுதலும் யாருக்கும் செய்யாதே. நல்லது மட்டுமே செய். நல்லதை மட்டுமே நீ நினைத்து கொண்டிரு. உன்னை நான் காப்பேன். உன் வீடு தேடி நிச்சயமாக நானே வரப்போகின்றேன். உன்னுடைய உழைப்பு என்றுமே வீண் போகாது. சிறு சிறு தடைகள் வரதான் செய்யும். அதில் இன்னும் ஒன்று இருக்கின்றது. அதுவும் உன்னை மெருகேற்றவே. புதிய வெற்றிகளையும் முக்திகளையும் கண்டறி தங்கமே. கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். நீ வேண்டியது அனைத்தையும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏராளமாய் சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை நான் உயர்த்ததான் போகின்றேன். சந்தோஷமாக நீ வாழ்வாய் தங்கமே. உன்னை தொடரும் இரங்கல்கள் அனைத்தும் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கை விரும்பியபடியே வாழப்போகின்றாய். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கின்றேன். எந்த முடிவை எடுப்பதானாலும் துணிந்து எடு. துன்பம் வந்தால் துரத்தியடி. நான் இருக்கின்றேன் உன்னை காக்க. எண்ணம் தான் வாழ்க்கை. எண்ணங்களை எப்பொழுதும் உயர்வாக வைத்துக்கொள். எண்ணங்கள் எப்பொழுதும் வான் நோக்கியே இருக்க வேண்டும். எண்ணங்கள் எப்பொழுதும் வலிமையாகவே இருக்க வேண்டும் என்று நீ எது நடக்க வேண்டும் என்று நம்புகின்றாயோ அது நாளை நிச்சயமாக நடக்கும். மனதளவில் தைரியமாக இரு. உனக்கு உதவி தேவைப்படும் போது என்னிடமிருந்து நிச்சயம் உனக்கானதை செய்து கொடுக்கும் வரம் கிடைக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் ஒரு அகந்தையோடு தான் இருக்கிறார்கள். எப்பொழுதுமே தான் தான் பெரியதென்று பேசிக்கொண்டு அவர்களை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உன் நிம்மதியை போய்விட்டது என்று எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன் உணர்வுகளை அடைத்து வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பதும் எனக்கு நன்றாக தெரியும். நீ கவலைப்படாதே. அவர்களின் அகந்தையை நான் அடக்கி விடுவேன். உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்களின் தொண்டையை அடைத்து அந்த வலியை அவர்களுக்கே திருப்பி கொடுப்பேன்.
ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இவை அனைத்தையும் முடிவில்லாதது. இவை அனைத்தையுமே நீ கடந்து வந்ததால் தான் நீ தேடி வந்த அந்த அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும். அன்று என்னை நீ புகழ்வதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு அதையே நீ சகித்து கொண்டும் புரிந்து கொண்டும் வாழ்ந்து விட்டாய். இனி எதற்காக கவலைப்படுகின்றாய்? எதற்காக இந்த பயம்? நான் இருக்கின்றேன். எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துயரங்கள் இவற்றிலிருந்து கடந்து வந்திருக்கின்றாய். உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ தைரியமாக எழுந்து நடந்து வந்தால் அந்த நொடியில் மலை போன்ற பிரச்சனை கூட வழிவிட்டு நிற்கும். ஆனால் நீ பயந்தோ சோர்ந்தோ கொண்டிருந்தால் இதை நம்மால் செய்ய முடியும் என்று யோசிக்கின்றாய். இப்படி யோசித்து கொண்டிருந்தால் உன்னை சிலைந்து வலை கூட சிறையெடுக்கும். குழந்தையை, எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் உடனே ஏமாற்றம் என்ற பரிசே கிடைக்கும். ஆனால் எல்லா ஏமாற்றங்களுக்கு பிறகும் பக்குவம் என்ற பரிசும் நிச்சயம் கிடைக்கும். இப்பொழுது நீ கர்மவினை என்ற மாசு படிந்த குப்பைகளால் வாட்டி வதைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இனி ஒரு நாளும் அவ்வாறு நடக்க விடமாட்டேன். உன் கர்ம வினைகள் அனைத்தும் முடிந்துவிட வேண்டும். இனி உனக்கு கர்மவினை வரக்கூடாது என்றால் நீ பலருக்கு உதவி செய்து உன் பாவங்களை புண்ணியமாக்கிவிட்டாய் என்றால் உனக்கு கர்ம வினைகள் அனைத்தும் விலகி நீ இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ ஆசைப்பட்ட எதுவாக இருந்தாலும் அது உடனே உனக்கு நடக்கும். நீ நம்பினால் மட்டுமே எல்லாம் நடக்கும். என் செல்லமே, நீ என்னை முழுவதுமாக நம்பு. என்னை நீ முழுவதுமாக நம்பி என்னிடம் வைக்கும் கோரிக்கைகள் அனைத்தும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் ஓம் சக்தி உனக்கு நல்லதை மட்டும்தான் சொல்வேன். நான் சொல்வதை கேட்டு நீ பின்பற்றினால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்துமே இனி நல்லதாகவே நடக்கும். நீ சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்பது சில நேரங்களில் வெற்றியை தராமலும் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய சவால்களை எதிர்கொள்ளும் சக்தியை தரும். எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். அதன் பின் மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். என் செல்லமே, நீ விரும்பிய ஒன்றிற்காக நீ போராடவில்லை என்றால் நீ இழந்ததற்காகவும் அழவேண்டாம். வாழ்க்கையில் லட்சியத்தை மட்டுமே தேடப்பட வேண்டிய செல்வம் என்ன தெரியுமா? போராடுவது மட்டும்தான். இந்த போராட்டமும் இல்லை என்றால் எந்த முன்னேற்றமும் இங்கு கிடைக்காது. அதை நீ நன்றாக புரிந்து கொள். நீ ஒருபோதும் அற்பமாக யாரையும் எண்ணிவிடாதே. ஏனெனில் நாளை அவர்களே அற்புதங்களை நிகழ்த்தக்கூடும். எது உன்னிடம் இன்று இருக்கிறதென்று நீ நினைக்கின்றாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும். அதனால் நீ இழந்ததை நினைத்து ஒரு நாளும் நீ வருத்தப்படக்கூடாது. இங்கு ஒன்று நீ இழந்தாய், அதன் பின் ஒன்று பெரிதாகவே உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. இங்கு எதுவும் யாருக்கும் நிரந்தரம் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. உன் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் அடுத்தவர் மீது நீ கோபம் கொள்ளாதே என் தங்கமே. ஏனெனில் நீ கொள்ளும் கோபம் உன்னையே அழித்துவிடும். வாய்ப்புகள் தவறும்போது அதை எண்ணி கவலைப்படாதே. ஏனெனில் உனக்கான வாய்ப்பு ஒன்று என்றுமே காத்திருக்கும். எப்போது எப்படி இருக்கின்றாய் என்பது முக்கியமில்லை என் தங்கமே. வாழ்க்கையில் உனக்கென ஏதேனும் பிரச்சனை வரும்போது எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதில் இருக்கிறது உன்னுடைய மனதைரியம்.
குழந்தையே, நீ விரும்பியது ஒருவேளை உனக்கு கிடைக்காமல் போகலாம். அதை எண்ணி கவலைப்படாதே. ஏனென்றால் அதைவிட உனக்கு தகுதியானது உனக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நீ முதலில் கட்டுப்படுத்த வேண்டிய இரண்டு விஷயங்கள் உனது ஆசைகள் மட்டுமே. என் செல்லமே, உன்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் நீ அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துக்கொள். ஏனெனில் நீ ஆசைகளை குறைத்து கொண்டாலே உன்னுடைய மகிழ்ச்சி நிரந்தரமாக நிலைத்திருக்கும். உனது கடமையை நீ கட்டாயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் செயலற்ற தன்மையை விட நடவடிக்கையே உண்மையில் சிறந்ததாகும். என் செல்லமே, உன் வேலையை உனது கடமையாக எடுத்துக்கொள். ஆனால் அதற்கான பலனை மட்டும் நீ ஒருபோதும் எதிர்பார்க்காதே. ஏனென்றால் அதற்கான பலனை நானே உனக்கு கொடுப்பேன் அல்லவா? என் செல்லமே, தான் சொல்வதே சரி என்று வாதாடுபவர்கள் உறவுகளை இழக்க நினைப்பவர்கள். பேசாமல் மௌனமாய் கேட்டுக்கொண்டிருப்பவர்களே இங்கு உறவுகளை தக்க வைக்க நினைப்பவர்கள். மனதில் எந்த வேதனைகளுக்கும் இடம் கொடுக்காதே. ஏனென்றால் மனதில் வேதனை அதிகமாகிவிட்டால் பலம் கூட ஒரு காலகட்டத்தில் வலுவிழந்து விடும். காரணம் இன்று இங்கு யாருக்கும் கஷ்டங்கள் வருவதில்லை. கஷ்டங்களை கடந்து செல்பவனே வாழ்க்கையின் மகத்துவத்தை பெறுகின்றான். இப்பொழுது நீயும் அதை பெறப்போகின்றாய். என் தங்கமே, அன்பிற்காக ஏங்குபவர்கள் இதயத்தில் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடிச் செல்ல தேவையே இல்லை. ஏனெனில் தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். என் கண்மணியே, நீ சுமக்கின்ற நம்பிக்கையே நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். எதுவாயினும் மிகுந்த கவனத்துடன் தேவைக்கேற்ப தேர்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்று தேவையின்றி இருப்பது நாளை தேவையில்லாததாக கூட மாறிவிடலாம். நீ விரும்பாத துன்பமோ உன்னை தேடி வரும்பொழுது நீ விரும்பிய இன்பம் உன்னை தேடி வந்து சேராதா என்ன? நல்லதே நினை, நல்லதே நடக்கும். என் தங்க பிள்ளையே, நீ மகான் போல வாழ வேண்டும் என்று அவசியமில்லை. மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும். மனதிற்கெல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையானது உன் விருப்பப்படிதான் அமையப் போகிறது. அதனால் எப்பொழுதும் உன் எண்ணத்தை தூய்மையாக நீ வைத்துக்கொள். உன் எண்ணத்தை நீ எப்பொழுதும் தூய்மையாக வைத்து கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என் செல்லமே, இப்பொழுது உன் மனதில் நீ என்ன யோசிக்கின்றாய், என்ன செய்ய திட்டம் போட்டுள்ளாய், அவை அனைத்தும் ஒன்றின் பின் ஒன்றாக சொல்கின்றேன் கேள். அதை கேட்டால் நீயே ஆச்சரியப்பட்டு வியந்து நிற்பாய். அதன் பிறகு நடக்கப் போவதை நான் சொன்னாலும் என் முன் நீ எனக்கு நன்றி கூறதான் வந்து நிற்பாய். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் நீ கொண்ட லட்சியத்தில் மட்டும் ஒருபோதும் மாறாதே. தங்கமே, நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விஷயங்கள் எல்லாம் உனக்காக நான் நிகழ்த்தி கொடுக்கத்தான் போகின்றேன். உன் எதிர்பார்ப்புகள் வேண்டுமானால் ஒரு சில நேரத்தில் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் எல்லாம் சரியாகும், மாறும் என்ற உன் கடமைகளை நீ செய்து கொண்டு எந்த பலனையும் யாரிடமும் எதிர்பார்க்காமல் இருந்தாலே அதிக அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு வழிவகுக்கும். நீ எதிர்பார்க்கக்கூடிய பாசமும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் ஓரிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதனால் உன் மனமானது எவ்வளவு பாடுபடும் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய வலிமையும் வேதனையும் உன்னை பக்குவப்படுத்தக்கூடிய ஒன்று என்று நீ நினைக்கின்றாயோ அந்த கஷ்டம் நாளை அழகான உருவம் எடுத்து உன்னை அழகான சுகமான தெய்வமாக்க மாற்றும்.
நடக்கும் விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வதென்பது மிகவும் கடினம்தான். ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. என் செல்லமே, இந்த கஷ்டங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகத்தான் போகிறது. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்து விட்டால் நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? உனக்காக உன் ஓம் சக்தி நான் இருக்கின்றேன் அல்லவா? வருபவர்கள் வரட்டும், போகின்றவர்கள் போகட்டும் என விட்டுவிடு. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ, எந்த இடத்தில் வைத்து உன்னை உன்னிடம் நட்பு பாராட்டுகிறார்களோ, அந்த அளவிற்கு உன்னை உயிராக நேசிக்கின்றார்களோ அதே தூரத்தில் நீ இருந்து கற்றுக்கொள். அவர்கள் என்னை நிராகரித்து விட்டார்கள், அவர்கள் என்னிடம் பேசாமல் மறுத்து விட்டார்கள் என நீ கவலை கொள்ளாதே. செல்லமே, அவர்கள் உன்னை ஒதுக்கி வைப்பதால் உனக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லை. அவர்களுக்கு தான் அதனால் நஷ்டமடைய போகின்றார்கள். உனக்கான வாழ்வை உயர்வாக அமைத்து கொடுக்க உன் ஓம் சக்தியானவள் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் வருந்த வேண்டும்? உன் எண்ணப்படியே உன் ஆசைப்படியே உனக்கான எல்லாவற்றையும் நான் நடத்தி கொடுக்க போகிறேன். எதற்காகவும் கலங்காதே என் செல்லமே. பல சமயங்களில் நீ யோசிக்கின்ற விஷயம் சரியாக தான் இருக்கிறது. சரியான லட்சியத்தையும் நீ தீர்மானிக்கின்றாய். ஆனால் அந்த லட்சியத்தை அடைவதற்காக நீ போடுகின்றாயே திட்டம், அதில்தான் தவறு செய்கின்றாய். செல்லமே, எது சரியான வழியாக இருக்கும், எதை செய்தால் நீ வெற்றி அடைவாய் என உன் மனதை நீயே பல நேரத்தில் குழப்பம் அடைவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உன் மனதுக்குள் நானே குடிபுகுந்து உனக்கான சிறப்பை செய்து கொடுக்க திட்டமிட்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாம் ஒரு காரண காரியத்தோடு தான் நடக்கிறது என்பதை புரிந்து கொள். உனக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கும், தீமை நடந்தாலும் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள பழகு. உன்னிடம் இல்லாதவற்றை நினைத்து கவலை கொள்ளாதே, விட்டுவிடு. கிடைத்தவற்றை வைத்து வாழ்க்கையை ஒருமை கொண்டால் உன் வாழ்க்கை நிச்சயம் சிறப்பானதாக மாறும். என் செல்லமே, எல்லோரும் நினைப்பது போல் இவ்வுலகில் வாழ்ந்துவிட முடியாது. யார் என்ன நினைத்தாலும் அவரவர் கூறிய கர்மாவை பொறுத்தே அவரது ஆசைப்பட்ட விஷயங்கள் விரைவாகவும் தாமதமாகவும் கிடைக்கும். உனக்கானதை நீ ஆசைப்பட்டதை அறிந்த நான் எக்காரணம் கொண்டும் உன்னை ஏமாற்றாமல் உன் மனசாட்சிக்கு உண்மையாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். எந்த நாளிலும் என் பிள்ளையான நீ மன வருத்தம் அடையும்படி நான் விட்டுவிட மாட்டேன் செல்லமே. அதுவும் வாழ்க்கையில் நிகழப்போகின்ற விஷயங்களை எதிர்கொள்வது சிறு புன்னகையை உன் உதட்டில் வைத்துக்கொள். அதன் மூலமாக உனக்கு கிடைக்கும் நம்பிக்கை வேறு எதிலும் உனக்கு கிடைத்துவிட முடியாது. என்றும் உன் ஓம் சக்தி நானும் சரி, உன் முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகையும் சரி, எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கை நட்சத்திரம். உனக்கு எப்பொழுதுமே நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். ஏமாற்றம் அடைந்து விட மாட்டாய் என்று நீ தைரியமாக இருந்தால் எக்காலத்திலும் நீ ஏமாற்றம் அடைய மாட்டாய். நீ எதிர்பார்ப்பதால் தான் பல விஷயங்கள் இங்கு உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்து விடுகிறது. நடப்பது நடக்கட்டும் என்று எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்க்கையை வாழ பழகு. எதிர்பார்ப்பு இல்லாமல் நடக்கப் போகும் எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள். நீ எல்லாம் எப்படி வாழப்போகின்றாய் என்று உனக்கு சவால் விட்டவர்கள் மத்தியில் நான் இப்படிதான் வாழப்போகின்றேன் என்று வாழ்ந்து காட்டும்படி உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி கொடுக்கப் போகின்றேன்.
வாழ்க்கையில் வெற்றி பாதையை நோக்கி போய்கொண்டே இருக்கின்றாய் என் செல்லமே. தேவையில்லாமல் எக்காரணம் கொண்டும் எக்காலத்திலும் பொறாமை என்னும் ஆயுதத்தை ஏந்தாதே. அது உனக்கு அழிவுக்கான பாதையை காட்டிவிடும். உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. சிந்தித்து செயல்படு. நீ யோசிக்கக்கூடிய விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை உணர்ந்து கொள். நரம்பற்ற நாக்கினால் வரம்பற்ற பேச்சுகளும் இரும்பான இதயத்தை கூட சிதைத்துவிடும், துரும்பாக மாற்றிவிடும். அப்படி இருக்கும் பொழுது நீ பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது. என் செல்லமே, நீ செல்லக்கூடிய வழியில், நீ வாழக்கூடிய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களும் துயரங்களும் தொலைந்து போய் நீ நிம்மதியாக வாழலாம். இப்பொழுது உன் மனதில் இருக்கக்கூடிய கவலை என்ன என்பது எனக்கு தெரியும். எதையும் செய்வதறியாது திகைத்து கொண்டிருக்கும் நீ ஒன்றை மட்டும் மறவாதே என் செல்லமே. உன்னால் முடியும் என நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்காகவும் உன் வழியெங்கும் துணையாய் வந்து உன் கரங்களின் வெற்றியை நானே ஒப்படைப்பேன். நீ விரும்பியது உனக்கு கிடைக்காமல் போனாலும் ஒருபோதும் அதற்காக நீ வருந்தாதே. ஏனென்றால் உனக்கு தகுதியானது நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். உனக்கு தகுதி இல்லை என்றால் நானே உன் கண் முன்னால் அதை காட்டவே மாட்டேன். உன் மனது ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு மனதை தெளிவாக வைத்துக்கொள். தெளிவான மனம் எங்கு இருக்கிறதோ, யாருக்கு இருக்கிறதோ அந்த ஆலயத்தில் தான் நான் வந்து குடியிருப்பேன். உன் மனம் தெளிவாக இருந்தால் யாராலும் உன்னை ஏமாற்றவும் முடியாது, உன்னை வீழ்த்தவும் முடியாது. எப்பொழுதும் ஆறிலிருந்து ஓடக்கூடிய நீரை போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய். அந்த நீரில் வந்து சேரும் குப்பை எப்படி தானாக நகர்ந்து போகிறதோ அதே போல உன் மனதில் வந்து சேரக்கூடிய கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் தானாகவே ஒதுங்கி ஓடும்படி நான் செய்து காட்டுவேன். என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கையானது நிச்சயம் நிம்மதியுடையதாக தான் நான் மாற்றி கொடுப்பேன். என் செல்லமே, எதற்கும் வருந்தாதே. கஷ்டங்கள் காரணமின்றி வருவதில்லை. ஆனால் கஷ்டங்கள் எல்லாம் கடந்து போகும் என நம்புபவன் நிச்சயம் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை அடைவான். உன் வாழ்க்கையில் மகத்துவத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உனக்கு கஷ்டங்கள் வருகிறது. இப்பொழுது அது எல்லாவற்றையும் முடித்து வைத்துவிட்டு உன் மனதில் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் எந்த தங்கு தடையின்றி நானே செய்து கொடுக்கத்தான் போகிறேன். மனிதர்களிடம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் எல்லோரும் எல்லா நேரங்களிலும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள் அல்லவா? யார் உன்னை இழிவாக பேசினாலும் அதற்காக நீ வருத்தப்படவும் வேண்டாம். யார் உன்னை உயர்வாக பேசினாலும் அதை பற்றி நீ மதிமயங்கவும் வேண்டாம். உன்னை வீழ்த்த இயலாதவன் தான் என்ன செய்யலாம் என யோசித்து பார்த்து கையில் எடுக்கும் ஆயுதம்தான் உன்னை பற்றி குறை சொல்வதும் புகார் சொல்வதும் குற்றம் அளிப்பதும் காரணமாக இருக்கும். அப்படி அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை தடுக்க முன்கூட்டியே ஆயுதமாக உனது புன்னகை இருக்க வேண்டும். செல்லமே, முடிந்தவரை எல்லோரிடமும் புன்னகைத்து கொண்டே உன் வாழ்க்கையை வாழப்பார். எதிரியாக இருப்பவர்கள் கூட உன்னை என்ன செய்வதென்று தெரியாமல் விட்டு ஒதுங்கி போவார்கள். அதே போல நல்லது நினைக்கக்கூடிய நல்ல நபர்கள் உன்னை தேடி வந்து சரணடைவார்கள். தட்டி பறிப்பவன் ஒருபோதும் நன்றாக வாழ்வது கிடையாது. செல்லமே, நீ எப்பொழுதும் புன்னகைத்து கொண்டே உன் வாழ்க்கையை வாழப்பார். எதிரியாக இருப்பவர்கள் கூட உன்னை என்ன செய்வதென்று தெரியாமல் உன்னிடம் இருந்து எதையாவது பறித்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் வீழ்ந்து போவார்கள். என் செல்லமே, உனக்கு நிச்சயம் எதுவும் நடக்காது. கொடுக்க நினைக்கும் நீ எப்பொழுதும் கெட்டு போக மாட்டாய். எதற்கும் கவலைப்படாமல் இரு.
எப்பொழுதும் உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். எது நடந்தாலும் நீ கவலைப்படாதே. நீ நல்லதே நினை, உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நான் உன்னோடு இருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, விடை தெரியாத எதிர்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எதுவுமே புரியாத வாழ்க்கையை உன் வாழ்க்கையை இருந்து கொண்டிருக்கிறது. ஏதோ தினமும் அரைகுறை தூக்கத்தை எடுத்துக்கொள்கின்றாய். தினமும் ஏதோ நகர வேண்டும் என்று வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் எதுவுமே ஒரு நாளும் மாறவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, வாழ்நாள் முழுவதும் நீ யாருக்கும் பாரமாகவும் யாருக்கும் தொல்லையாகவும் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்பது மட்டுமே உன்னுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய மனதானது வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய புத்தியானது குழப்பங்களை சுமந்து தவிக்கிறது. இதற்கிடையில்தான் உன்னுடைய வாழ்க்கை நகர்ந்து செல்கின்றது. உன்னுடைய மனதில் சொல்லி அழுவதற்கென்று ஆயிரம் வழிகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அதை கேட்பதற்கும் உனக்கு துணையாகவோ உன்னருகில் உறவாகவோ நட்பாகவோ நின்று கேட்பதற்கு யாரும் இல்லை என்று வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உணர்வுகளை யாரிடமும் சொல்லி புரிய வைக்க கூடாது என்பதில் தெளிவாக இருக்கின்றாய். அன்பை ஒருபோதும் யாரிடமும் பிச்சையாக எடுக்கக்கூடாது என்பது நன்றாக உணர்ந்து கொண்டாய். அக்கறை காட்டுங்கள் என்று யாரிடமும் அதனை கேட்கக்கூடாது என்று நல்ல மனநிலையில் இருக்கின்றாய். இறுதி வரை யாரிடமும் எதிர்பார்க்க கூடாது, எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யார் முன்னாலும் நின்று கையேந்த கூடாது என்று என் குழந்தை மனதிற்குள் நல்லதொரு தெளிவு பிறந்து இருக்கிறது. என் தங்கமே, கடவுளை தவிர வேறு யாரையும் நீ அதிகமாக நேசித்தது கிடையாது. ஏனென்றால் உனக்கு நன்றாக தெரியும், உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லோருமே ஒருமுக தோற்றம் என்று. எல்லோரும் உன்னிடம் சரியாக தான் இருப்பது போல இருக்கின்றார்கள். ஆனால் நீயோ மற்றவர்களிடம் அன்பு பாசம் என்று நம்பி இன்று உன் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு இங்கு நின்று கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் உள்ள சோகத்தை யாரிடமும் சொல்லிவிட முடியாது. அதனால்தான் நீ உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை எல்லாம் இந்த ஓம் சக்தி என்னிடம் சொல்லி புலம்புகின்றாய். என்னிடம் சொல்ல முடியாத நேரத்தில் கூட உனக்காக நான் கொடுத்திருக்கின்ற இரண்டு வரங்கள் என்ன தெரியுமா? ஒன்று நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற தனிமை, இன்னொன்று உனக்கு கொடுத்திருக்கின்ற கண்ணீர். இவை இரண்டும் நீ மனவேதனை அதிகமாக இருக்கும் பொழுது என்னை தேடி வர முடியாத நிலையில் நீ இவற்றை பயன்படுத்தி கொள்வாய். என் குழந்தையே, உடம்பில் உயிர் மட்டும் இருக்கின்றதம்மா, மனதிற்குள் நிம்மதி இல்லை. வாழ்க்கை இருக்கிறது, ஆனால் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு தான் அர்த்தம் இல்லை என்று என் குழந்தை நீ மனவேதனை அடைகின்றாய். வாழ்க்கையில் உன்னை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்தாலும் நிரந்தரமான உறவு என்று ஒன்று இல்லையே, தனிமை மட்டுமே நிரந்தரமாக கிடைக்கிறதே என்று என் குழந்தை மனதார நினைக்கின்றாய். ஆசைப்படுவதற்கு ஒரு தகுதி வேண்டும் என்று இந்த வாழ்க்கையை உனக்கு அடிக்கடி உணர்த்தி கொண்டிருப்பதை என் பிள்ளை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை இழப்புகளையும் கஷ்டங்களையும் சமாளித்து கொண்டு தன்னம்பிக்கையோடு தான் நானும் போராடி பார்க்கிறேன். ஆனால் சில நேரங்களில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஏன் தான் வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும் என்று யோசிக்க வைத்து விடுகிறது. விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கை வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கை தொலைத்து விட்டதாக நினைக்கின்றாய். என் பிள்ளை, நீ என்னிடம் என்ன கேட்கின்றாய் தெரியுமா? அம்மா, நீ கஷ்டங்களை கொடுப்பதில் எனக்கு நிச்சயமாக எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. கஷ்டங்கள் இல்லாத மனிதர்கள் இன்று இங்கு யாருமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் கஷ்டங்கள் வருவது என்பதற்காக நான் வருந்தவில்லை. ஆனால் இந்த வயதிற்கு மீறிய கஷ்டத்தை தான் எனக்கு கொடுத்தாய் என்று நான் உன்னிடம் கேட்கின்றேன். எனக்கென்று இந்த வயதில் தாங்குவதற்குரிய கஷ்டங்கள் இருக்கும் அல்லவா? அதை மீறி நீ எனக்கு கொடுக்கும் பொழுது என்னால் நிச்சயமாக அதை சமாளிக்க முடியவில்லை என்பதே அம்மா நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று என் குழந்தை நினைக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் மாறதான் போகிறது. யாரையும் குறை சொல்ல விருப்பமில்லாத என் குழந்தை, இப்பொழுது நீ இருக்கின்றதை நினைத்து உன்னுடைய முட்டாள்தனம்தான் காரணம் என்று நீ நினைக்கின்றாய். நீ என்றோ ஒரு நாள் செய்த ஒரு முட்டாள்தனமான விஷயத்தால் இன்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பதை நன்றாக புரிந்து கொண்டாய். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் யாரிடமும் எந்த ஒரு விஷயத்தையும் பேசக்கூடாது. ஒரு முறை பேச ஆரம்பித்து விட்டால் பிரச்சனைகள் உனக்கு வாழ்க்கையில் அதிகமாக வந்து விடுகின்றன. என் தங்கமே, செய்கின்ற செயலை உனக்கு கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு தவறை செய்துவிட்டு இன்று அதனால் நீ படுகின்ற வேதனைகள் ஆயிரம் ஆயிரம். மின்சாரம் இல்லாத பொழுதுதான் மெழுகுவர்த்தியின் அருமை என்னவென்று தெரியும். அதே போலதான் யாருக்கும் தேவைப்படும் பொழுதுதான் நீ தேவைப்படுகின்றாய் என்பதே மனவேதனை அடைகின்றாய். என் தங்கமே, உண்மை இல்லாத இடத்தில் நீ நின்று கொண்டு உனக்கென ஒரு உரிமை இருக்கிறது என்று நீ கேட்டால் அது தவறான விஷயம். உரிமை இல்லாத இடத்தில் நின்று நீ பாசம் வைத்து கொண்டிருந்தால் அதுவும் தவறான விஷயம். பாசம் இல்லாத இடத்தில் பழக வேண்டும் என்று நினைப்பது அதைவிட தவறு. என் குழந்தையே, இவற்றையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக வாழ்க்கையில் உனக்கென ஏமாற்றம் என்று ஒன்று ஒருபோதும் இருக்காது. என் தங்கமே, தனியாக நடந்து செல்வதொன்றும் கடினமான விஷயமல்ல. ஆனால் ஒருவரோடு நீ நெடுந்தூரமாக ஒன்றாக நடந்துவிட்ட பின்பு இப்பொழுது தனியாக பயணத்தை தொடர்வதுதான் வலிகள் நிறைந்த வாழ்க்கையாக இப்பொழுது இருக்கிறது. என் குழந்தை நினைக்கின்றாய், கடவுள் என்னிடம் தலையெழுத்தை எழுதும் நேரத்தில் எந்த பிரச்சனையில் இருந்து விட்டாரோ தெரியவில்லை, என்னுடைய தலையெழுத்தை இப்படி கிறுக்கி எழுதிவிட்டார் என்று. சந்தோஷம் என்ற ஒன்று என் வாழ்க்கையில் இல்லாமல் போய்விட்டதே என்று என் குழந்தை நினைக்கின்றாய். என் தங்கமே, இனி நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? கடவுள் உன்னுடைய தலையெழுத்தை ஒருபோதும் கிறுக்கி எழுதவில்லை. உன் தலையெழுத்தை நீதான் இப்பொழுது எப்படி மாற்றி வைத்திருக்கின்றாய். உன்னுடைய சில தவறான நடவடிக்கைகளால் தான் நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை சரியாக செய்ய முடிக்காமல் போனதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, வெளிச்சம் கிடைத்தவுடன் இங்கு யாருக்கும் திரியினுடைய தியாகம் என்னவென்று புரிவது கிடையாது. வெளிச்சத்தை தான் அங்கு அதிகமாக பார்க்கின்றார்கள். என் குழந்தையே, ஏதோ ஒரு தவறை செய்திருந்து தோற்று போயிருந்தால் நிச்சயமாக உன்னை கண்டுகொள்ளாமல் விட்டிருப்பேன். ஆனால் நீ உண்மையா இருந்து தோற்று போனதுதான் இங்கு உனக்கு அதிகமான வலிகளை கொடுத்திருக்கின்றது.
விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று என் பிள்ளை மனம் நொந்து போகின்றாய். விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்று என் பிள்ளை மனம் நொந்து போகின்றாய். என்னுடைய நிலைமை வேறு யாருக்கும் வந்துவிடக் கூடாது என்று என் குழந்தை என்னிடம் சொல்கின்றாய். என் தங்கமே, மாற்றங்களை வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்ற முடியும். ஆனால் மனதளவில் மாறியவர்களை வாழ்க்கையில் ஒருபோதும் மாற்றிவிட முடியாது. என் பிள்ளை, எல்லாம் இருக்கட்டும், எல்லா கஷ்டங்களும் இருக்கட்டும். ஆனால் இதுநாள் வரையில் நீ அனுபவித்த முழுமையான அறிந்த ஒன்று என்ன தெரியுமா? நீ யாரையும் அதிகமாக நம்பிவிடாதே. என் தங்கமே, முதலில் நடந்தவை எல்லாவற்றையும் நிச்சயமாக இந்த ஓம் சக்தி தாய் இருந்து நல்ல பதில் உனக்கு கிடைக்கதான் போகிறது. காலம் கடந்து வந்ததென்று இந்த வயதில் தேவை இல்லாதது என்று நீ ஒருபோதும் நினைக்க வேண்டாம். எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்து உன் வாழ்க்கையின் நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி காட்டப் போகிறேன். என் குழந்தையை, இந்த ஓம் சக்தியின் பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது உன்னை நெருங்குகின்ற எல்லா கஷ்டத்திற்கும் நிச்சயமாக நான் உனக்கு உறுதுணையாக நின்று ஒவ்வொரு முறையும் உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்பதற்காக நீ என்னை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. உன்னால் அம்மாவின் நம்பிக்கை மீது ஒருபோதும் உனக்கு வருத்தம் வந்துவிடக்கூடாது. எல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும் என்று நம்பிக்கை இருந்தாலே வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையை நீ ஒருபோதும் கைவிட்டு விடாதே. உனக்காக நல்ல நாளை நீ எதிர்நோக்கு. அதை உன் கைகளில் கொடுக்க வேண்டியது இந்த ஓம் சக்தியின் பொறுப்பல்லவா? என் பிள்ளையான சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்க வேண்டியது உன் கைகளில் வந்து சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த ஓம் சக்தியின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும். என் செல்ல பிள்ளையே, உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் இப்பொழுதெல்லாம் மிக முக்கியமான விஷயம் ஒன்று அரங்கேறியது. என்னவென்றுதானே கேட்கின்றாய்? முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க பல கூட்டமும் உனக்கு எதிராக வரலாம். எதை கண்டும் நீ அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை ஒரு நாளும் பின் வைக்காதே. இனிமேல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன் வெற்றியின் படிகளாக தான் இருக்கும். உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும். இப்பொழுது மன நிம்மதியோடு இரு. உனக்கான ஆசீர்வாதத்தை உன் அம்மா நான் தந்து விடுவேன். வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான மனிதர்களிடமிருந்து சில விமர்சனங்களும் குறைகளும் எதிர்மறையான வார்த்தைகள் இவை எல்லாவற்றையும் எதிர்கொள்ளும் பொழுது அதை கண்டு நீ கலங்கி நிற்காதே தங்கமே. அவர்களிடமிருந்து உன்னை பற்றி நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன்னை புரிந்து கொள்ளும் காலம் அவர்களுக்கு நிச்சயம் வரும். அதுவரை என்னுடைய பாதத்தில் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விடு. உன்னை அறிந்த நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்பதை நீ ஒரு நாளும் மறவாதே. என் செல்ல பிள்ளையே, இனிமேல் நீ போகும் பாதை அனைத்துமே உனக்கு முள்ளாக இல்லாமல் மலராக இருக்கும்படி நான் பார்த்து கொள்கின்றேன்.
ஏனென்றால் உனக்கான ஆசீர்வாதத்தை நான் வழங்கிவிட்டேன். உனக்காக நான் இருக்கின்றேன். இவ்வாறு ஏனம்மா எனக்கு சூழ்நிலையை உருவாக்குகின்றீர்கள் என்று நீ நினைக்கலாம். நீ நினைக்கின்றதும் எனக்கு புரிகிறது என் தங்கமே. அதற்கான காரணம் உனக்கு நடிக்க தெரியவும் இல்லை, நடிப்பவர்கள் யார் என்றும் தெரியவில்லை. அதற்கே இந்த சூழ்நிலைகளின் மூலம் உனக்கு அவர்களை நான் அடையாளம் காட்டுகின்றேன். நீ அவர்களை புரிந்து கொண்டு அவர்களிடமிருந்து விலகி சென்றுவிடு. உனக்கான நிம்மதி உன்னை தேடி வரப்போகிறது. இனிமேல் உன் வாழ்க்கை முழுவதும் நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் நான் உனக்கு வழங்குவேன். நீ எதிர்பாராத இருக்கும் தருணத்தில் உன்னை தேடி வரச் செய்வேன். நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். உனக்கான ஆசீர்வாதத்தையும் நேற்றே வழங்கிவிட்டேன். நீ செல்லும் பாதை இனிமேல் மலர் பாதையாக அமையும். உன் அம்மா நான் உன்னை ஆசீர்வாதம் செய்கின்றேன். இதுவரை நான் அனைவருக்கும் நல்லதுதானே செய்தேன். எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று நீ இனிமேல் கலங்கி நிற்க வேண்டாம். நல்லவர்களை சோதனை செய்து மேலும் நல்லவர்களாக்கி அவர்களை உயர செய்வதுதான் என்னுடைய திருவிளையாடல். நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் எதிர்பார்க்காத அளவிற்கு உயரப் போகின்றாய். உனது வாழ்விலும் ஒரு அதிசயம் நடக்கத்தான் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் வந்து உன்னை நான் நிச்சயம் வாழ வைத்துக் கொண்டே இருப்பேன். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. இதனால் வரை நீ எத்தனையோ வேண்டுதல்களை என்னிடம் வைத்திருக்கின்றாய், எத்தனையோ பிரார்த்தனைகளையும் வைத்திருக்கின்றாய். அதை நிறைவேற்றுவதற்காக நீ என்னிடம் நன்றியையும் கொண்டிருக்கின்றாய். நான் எதையுமே மறக்கவில்லை. இப்பொழுது உன் அம்மா உன்னிடம் தட்சணையாக ஒன்று கேட்கப் போகின்றேன். நீ பயப்படும்படியாக நான் உன்னிடம் பொன்னோ பொருளோ கேட்கப் போவதில்லை. ஆடம்பரமாக கூட எதுவுமே நான் உன்னிடம் கேட்கப் போவதில்லை. உன் மனதில் உள்ளதை நான் அறிய மாட்டேனா என்ன? உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளையும் நான் அறிவேன். எதிர்காலத்தில் வாழ்வில் எப்படி இருக்க வேண்டும் என்று கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய்தானே. அந்த மலைகளில் உள்ள அனைத்து உறவுகளுமே எப்படி இருக்க வேண்டும் என்று உன் எதிர்பார்ப்புகளும், அவர்கள் இன்னும் சொந்த உறவுகள் கூட ஆகவில்லை, ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையும் அன்பும் உன் கனவுகளில் பிரதிபலிப்பதை நான் உணர்கிறேன். உன் அனைத்து எண்ணங்களையும் நான் அறிவேன். இப்பொழுது சிறிது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு அமையவில்லை என்று நீ நினைக்கின்றாய். நீ என்னிடம் இந்த ஒன்றை மட்டும் தட்சணையாக கொடு. நான் உனக்காக செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் கூடிய விரைவில் முடித்து வைப்பேன். நான் உன்னிடம் என்ன கேட்கின்றேன் என்றுதானே யோசிக்கின்றாய். உன்னிடம் இருக்கும் பயம், பதற்றம், கோபம், விரக்தி இவை எல்லாவற்றையும் என்னிடம் தட்சணையாக கொடுத்துவிடு. உன்னுடைய கெட்ட எண்ணங்களையும் என்னிடம் கொடுத்துவிடு. என்னால் இது முடியாது என்று நினைக்கின்ற உன்னுடைய தன்னம்பிக்கை இல்லாத வார்த்தைகளை இனிமேல் விட்டுவிடு. இவற்றை உன் அம்மா ஓம் சக்தி உன்னிடத்தில் தட்சணையாக கேட்கின்றேன். அதற்கு மாறாக பொறுமையையும் தன்னம்பிக்கையும் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என இரண்டு பக்கங்களும் உண்டு என்ற யதார்த்தமான உலகியல் ஞானத்தை நீ உணர வேண்டும். ஒன்றை பெற சில போராட்டங்களையும் கஷ்டங்களையும் நீ தாண்டிதான் வர வேண்டும். வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும் என்ற எண்ணங்களை நீ வளர்த்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே கஷ்டம் கஷ்டம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. பதற்றத்தையும் பயத்தையும் அடியோடு அளிக்கும் நல்ல உதயத்தை நான் உனக்காக தருவேன். நான் கேட்கின்ற தட்சணையை யார் எனக்கு கொடுக்கின்றார்களோ அவர்களிடத்தில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் தூசி போல பறந்து சென்றுவிடும். நீ எனக்கு தட்சணையாக செய்துவிட்டு உனக்கு என்ன பிரச்சனைகள், கஷ்டங்கள், வேண்டுதல்கள் இருந்தாலும் என்னிடம் மனதார வேண்டிக்கொள். நிச்சயம் அது அனைத்தும் உனக்காக நிறைவேற்றுவேன். நீ அழுத அனைத்து நாட்களும் முடிந்து போய்விட்டது. உனக்கு வசந்த காலம் என்று ஒன்று ஆரம்பமாகும். இதுவரை உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை என்று நீ புலம்பிக் கொண்டிருந்த காலங்கள் அனைத்தும் உனது கடந்த காலமாக மாறிவிடும். மாறாக இன்பம் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். நான் கேட்டதை எனக்காக இப்பொழுதே செய்துவிடு என் செல்லமே. கஷ்டம் தரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துப்பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதை நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதுமே நல்லதை மட்டும்தான் நடத்தி கொடுப்பேன். எனது ஆசீர்வாதங்கள் உன்னை எல்லா சூழ்நிலையிலும் காக்கும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறும். இல்லை என்ற சொல்லை இல்லதாக்கி, எல்லாம் உள்ளதென்ற சொல்லை நிலையாக்கி, மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியான குழந்தை செல்வங்களையும் தந்து வாழ தேவையான செல்வங்களையும் 16ஐயும் தந்து உன்னை நான் மகிழ்விக்கப் போகின்றேன். நீ இந்த சந்தோஷத்திற்காக காத்திரு தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும்.